ஹாய் பேரண்ட்ஸ், நான் உங்க dr Sagul Ramanuja Mugunthan. இன்னைக்கு நான் பேச போற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சில பேரண்ட்ஸுக்கு வந்து இந்த Autism அப்படின்னா என்னன்றதை பத்தி ஒரு டீட்டெயிலா நல்ல ஒரு புரிதல் இருக்கு. இன்னும் சில பேரண்ட்ஸுக்கு ஆட்டிசம்ன்ற பேரு கேள்விப்பட்டிருப்பாங்க, மற்றபடி அதை பத்தின ஒரு அவேர்னஸ் இல்லாம இருக்கும். இன்னும் சில பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆட்டிசம்ன்ற பேரையே கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு குழந்தையோட வளர்ச்சியில Autism அப்படின்ற அந்த வியாதி வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். எல்லா பெற்றோர்களும் இதை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஸோ இது கொஞ்சம் ரொம்ப சிக்கலான டாபிக் தான், இருந்தாலும் ஈஸியாக புரியுற மாதிரி நான் அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் ஆட்டிசம்னா என்ன அப்படின்றத சொல்லுவேன். அதுக்கப்புறம் ஆட்டிசமோட அறிகுறிகள் என்னென்ன, எப்படி வந்து உங்க குழந்தைக்கு Autism இருக்கா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிக்கிறது. மூணாவது எப்படி வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இதை பத்தி தான் இன்னைக்கான வீடியோவில் டீட்டெயிலாக பேச போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஆட்டிசம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குழந்தையோட வளர்ச்சி நிலைகளை வந்து நம்ம நாலா பிரிப்போம். அதாவது gross motor, fine motor, social and language milestones அப்படின்னு சொல்லுவோம். அது டெவலப்மெண்டல் மைல் ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்றது. இதுல இந்த கிராஸ் மோட்டார் அப்படின்றது வந்து உட்கார்றது, நிக்கிறது, நடக்கிறது இதெல்லாம் வரும். ஃபைன் மோட்டார் பார்த்தீங்கன்னா அந்த விரல்களை வச்சு பண்ணக்கூடியது, எழுதுறது, சாப்பிட்றது எல்லாமே. சோசியல் அப்படின்றது அவங்களுடைய வேலைகளை வந்து பண்றது, மற்ற குழந்தைங்களோட விளையாடுறது, பேசுறது எல்லாமே. லாங்குவேஜ் அப்படின்றது வந்து முழுக்க முழுக்க பேச்சு சம்பந்தப்பட்ட ஒரு மைல் ஸ்டோன். இப்போ இதுல பாத்தீங்கன்னா gross motor milestone, fine motor milestone இந்த ரெண்டு செட்டும் வந்து மூளையோட வளர்ச்சி நார்மலா இருந்தாலே குழந்தைங்களுக்கு அது தானாவே வந்து டெவலப் ஆயிடும். ஆனா இந்த சோசியல் மைல் ஸ்டோனும் லாங்குவேஜ் மைல் ஸ்டோனும் வந்து குழந்தைங்க நம்ம கிட்ட இருந்து தான் கத்துக்கிறாங்க. நம்ம பேச பேசதான் வந்து குழந்தைங்க திரும்ப பேசுவாங்க. நம்ம சொல்லிக் கொடுக்குற விஷயங்களை தான் வந்து குழந்தைங்க வந்து செய்வாங்க. ஸோ அது வந்து சோசியல் மைல் ஸ்டோனும் சரி, லாங்குவேஜ் மைல் ஸ்டோனும் நம்ம வந்து ப்ராக்டிஸ் கொடுக்கணும். ஸோ அதாவது வந்து அவங்களுடைய மூளையை வந்து நாம ஸ்டிமுலேட் பண்ணணும், அதாவது தூண்டுறோம். அப்பதான் வந்து அந்த மூளை வந்து அதை கற்றுக்கும். இதுல இந்த சோசியல் லாங்குவேஜ் இந்த ரெண்டு மைல் ஸ்டோன் மட்டும் அஃபெக்ட் ஆகுது, ஆனா கிராஸ் மோட்டார் ஃபைன் மோட்டார் ரெண்டும் நார்மலா இருக்கு அப்படின்னா அது வந்து ஆட்டிசம்ல இருக்கும். ஸோ Autism அப்படின்றது வந்து அது ஒரு டிசீஸ் கிடையாது, அது ஒரு கண்டிஷன். கண்டிஷன் அப்படின்ற போது அதுல வந்து பாத்தீங்கன்னா சோசியல் அண்ட் லாங்குவேஜ் இந்த ரெண்டு மைல் ஸ்டோன்லயும் அவங்களுக்கு கொஞ்சம் குறைபாடு இருக்கும். ஸோ அவங்களால வந்து பேசுறதுக்கு முடியாது, மற்ற சோசியல் அதாவது மற்றவங்களோட விளையாடுறது, மற்ற குழந்தைங்களோட வந்து மிங்கிள் ஆகிறது அதெல்லாம் வந்து அவங்களால பண்ண முடியாது. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா குழந்தைங்களோட பேச்சு திறன், மற்ற குழந்தைங்களோட சேர்ந்து விளையாடுறது, சொசைட்டில அவங்க வந்து அவங்க சோசியலைஸ் ஆகிறது, இந்த பிரச்சனை மட்டும் வந்து அவங்கள அஃபெக்ட் பண்ணும். ஸோ இதுதான் வந்து Autism. முன்ன வந்து Autism அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம், இப்போ வந்து ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் அப்படின்னு சொல்றோம். காரணம் என்னன்னா இந்த ஆட்டிசம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு கண்டிஷன் சொல்லியிருந்தேன். கண்டிஷன் அப்படின்னும் போது இது வந்து ஒரு வியாதி கிடையாது. இது வந்து என்னன்னா ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து மைல்டா இருக்கும், சில குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப சிவியரா இருக்கும். ஒரு ஒரு குழந்தைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆட்டிசமோட அந்த அளவு வந்து மாறும், அந்த சிவியாரிட்டி வந்து மாறும். இதனாலதான் வந்து இதை ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஆட்டிசம் அப்படின்றது வந்து ஒரு நியூரோ டெவலப்மெண்டல் டிசார்டர். அஃபெக்ட் பண்ற ஏரியா வந்து social and language milestones. So இதை வந்து ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா குழந்தைக்கு ஆட்டிசம் இருக்கா இல்லையான்றது எப்படி நீங்க கண்டுபிடிக்கலாம்? ஸோ சில அறிகுறிகளை நான் சொல்றேன். நான் வந்து இப்போ ஒரு 10 சிம்டம்ஸ் சொல்றேன், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 10 சிம்டம்ஸ் வந்து எல்லா சிம்டம்ஸும் எல்லா நேரமும் குழந்தைக்கு இருக்காது. ஸோ நீங்க வந்து 10மே இருந்தால் தான் ஆட்டிசம் அப்படின்றது கிடையாது. இது நான் வந்து சொல்ற 10மே வந்து ஒரு எக்ஸாம்பிள் மட்டும்தான். இந்த சிம்டம்ஸ் இருந்தா குழந்தைக்கு ஆட்டிசம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம், அவ்வளவுதான். ஸோ அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சிம்டம் வந்து லேக் ஆஃப் சோஷியல் ஸ்மைல். அதாவது பொதுவாக ஒரு குழந்தை பிறந்து ஒரு 2-3 மாசத்துல வந்து நீங்க குழந்தைய பாக்குறீங்க அப்படின்னா, நீங்க குழந்தைய கையில எடுத்து குழந்தையோட பேசும்போது சிரிக்கும்போது அந்த குழந்தை பதிலுக்கு சிரிக்கும். இதை வந்து சோசியல் ஸ்மைல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மைல் ஸ்டோன், இந்த ஒரு டெவலப்மெண்ட் வந்து ஆட்டிசம் இருக்கிற குழந்தைங்களுக்கு இருக்காது. நீங்க என்னதான் பேசினாலும் என்னதான் விளையாட்டு காமிச்சாலும் அவங்க வந்து சிரிக்க மாட்டாங்க. ஆனா அதே குழந்தை வந்து தானா வந்து ஏதாச்சும் ஃபேன் ஓடும், இல்லை டாய் ஏதாச்சும் இருக்கும், அதை பார்த்து அவங்க சிரிப்பாங்க. அது வந்து ஸ்பான்டேனியஸ் ஸ்மைல், அது வந்து சோசியல் ஸ்மைல் கிடையாது. சோசியல் ஸ்மைல் அப்படின்னா நீங்க வந்து பேசும்போது அவங்க ரெஸ்பாண்ட் பண்ற மாதிரி ஸ்மைல் பண்ணணும். So first symptom social smile இருக்காது. ரெண்டாவது சிம்டம் வந்து not responding to name around 1 year of age. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு வந்து ஒரு 9 மாதம் இல்லை 10 மாதம் ஆகும்போது அவங்க பேர் என்னன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் வந்து பேர் சொல்லி கூப்பிட்டீங்கன்னா திரும்பி பார்ப்பாங்க. ஒரு வயசுலலாம் எல்லா குழந்தைங்களுக்குமே வந்து அவங்க பேர் தெரிஞ்சிடும். வாயை திறந்து பேர் சொல்ல மாட்டாங்களானாலும் நீங்க வந்து கூப்பிடும்போது திரும்பி பார்ப்பாங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இந்த ரெஸ்பான்ஸ் வந்து ஆட்டிசம் இருக்கிற குழந்தைங்களுக்கு இருக்காது. அவங்களுக்கு 1.5 வயசானாலும் சரி 2 வயசானாலும் சரி நீங்க பேர் சொல்லி கூப்பிட்டீங்கன்னா திரும்பி பார்க்க மாட்டாங்க. சில சமயம் வந்து நீங்க என்னதான் சொன்னாலும் அவங்க ரெஸ்பாண்டே பண்ண மாட்டாங்க. ஒருவேளை குழந்தைக்கு காது கேட்கலையோ அப்படின்னு கூட உங்களுக்கு டவுட் வரலாம். ஸோ இது வந்து ரெண்டாவது சிம்டம். அடுத்து மூணாவது சிம்டம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு 1.5 வயசு குழந்தைய நீங்க வந்து கூப்பிட்டு விளையாட்டு காமிக்கிறீங்க, இல்லை உட்கார வச்சு பேசிட்டு இருக்கீங்க, அங்க பாரு அப்படின்னு சொல்லி இப்போ நீங்க வந்து கையை காமிக்கிறீங்க அப்படின்னா எல்லா குழந்தையும் என்ன பண்ணுவாங்க, நீங்க எங்க காமிக்கிறீங்களோ அங்க பார்ப்பாங்க. அதுதான் வந்து நேச்சுரல். ஆனா அந்த ஆட்டிசம் இருக்கிற குழந்தைங்கள இப்போ நீங்க கையை காமிச்சா அங்க பாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து அங்க பார்க்க மாட்டாங்க, உங்களோட கையை தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து நீங்க கையை காமிக்கிறீங்க, கையை பார்ப்பாங்க. மற்றபடி வந்து நீங்க கையை காமிச்சு வேற ஒரு விஷயத்த காமிக்கிறீங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. அடுத்த சிம்டம் வந்து டஸ் not share toys. பெரும்பாலான குழந்தைங்க அவங்களுடைய டாய்ஸ் வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க. இந்த ஆட்டிசம் இருக்கிற குழந்தைங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச டாய்ஸை வச்சு கையில வச்சிருந்தாங்கன்னா நீங்க என்னதான் கேட்டாலும் அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஈவன் அவங்களோட பேரண்ட்ஸ், ஃபாதர், மதர் யாரு கேட்டாலுமே அவங்க கொடுக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு அடமெண்ட், அதாவது ரொம்ப வந்து அவங்க அதை அப்படியே பிடிச்சி இறுக்கி பிடிச்சிட்டே இருப்பாங்க. அந்த டாய்ஸ் சப்போஸ் வச்சுட்டாங்க, வேற யாராச்சும் தொட்டா கூட அவங்களுக்கு உடனே கோவம் வரும். இது ஒரு சிம்டம். அஞ்சாவது சிம்டம் அவாய்ட் ஐ கான்டாக்ட். இது வந்து பெரும்பாலான ஆட்டிசம் குழந்தைங்களுக்கு இருக்கும். நீங்க வந்து அவங்கள முகத்தை பார்த்து பேசுறீங்க அப்படின்னா அவங்க பதில் சொல்லணும்னு அவங்க சொன்னா கூட அவங்க வந்து உங்க கண்ணை பார்த்து பேச மாட்டாங்க, உங்க ஃபேஸை பார்த்து பேச மாட்டாங்க. நீங்க என்னதான் ட்ரை பண்ணாலும் அவங்க உங்களுடைய கண்ணை பார்க்கவே மாட்டாங்க. ஸோ ஐ கான்டாக்டை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் சிம்டம். பெரும்பாலான Autism குழந்தைங்களுக்கு இந்த அறிகுறி இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக வந்து நீங்கள் நோட் பண்ணணும். ஆறாவது symptom, prefer to be alone. எப்போ பார்த்தாலும் தனியாக இருக்கணும்னு தான் விரும்புவாங்க. இப்போ பார்க்குக்கு நீங்கள் கூட்டு போறீங்க அப்படின்னாலும் அவங்க தனியாக தான் விளையாடுவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு 4 செட்டு டாய்ஸ் வச்சிருப்பாங்க, அதை மட்டும் தான் வச்சுட்டு விளையாடுவாங்க. வேற யாராச்சும் வந்து கேட்டாலும் அவங்க திரும்பி கொடுக்க மாட்டாங்க. இவங்களும் போய் மற்றவங்களோட விளையாட மாட்டாங்க. அவங்களோட உலகம் வந்து தனி உலகம் அப்படின்ற மாதிரி தனியாக தான் விளையாடுவாங்க. அவங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கார் வச்சுப்பாங்க. அந்த காரை வந்து லைனாக ஒன்று பின்னாடி ஒன்று அடுக்கி வச்சுட்டு விளையாடுவாங்க. இல்லை ஒரே காரை வச்சுக்கிட்டு ஒரே மாதிரியே வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இது மாதிரி அவங்க வந்து விளையாடுவாங்க. மற்ற குழந்தைங்களோட விளையாட மாட்டாங்க. ஈவன் மற்ற குழந்தைங்களோடன்னு இல்லாமல் வீட்டில் இருக்கும்போது கூட அவங்களுடைய அப்பா கூடயோ அம்மா கூட கூட அவங்க மிங்கிள் ஆகி விளையாட மாட்டாங்க. எப்பயுமே தனியாக தான் இருப்பாங்க. ஸோ ஒரு குழந்தை வந்து மற்றவங்களோட எதுவுமே அட்டாச்மெண்ட் காமிக்காம தனியாகவே இருக்காங்க அப்படின்னா Autism இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ அதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஏழாவது சிம்டம் ரெப்படேட்டிவ் பிஹேவியர். அதாவது ஒரு விஷயம் அவங்க பண்றாங்கன்னா அதை வந்து திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது நிறைய மூவிஸ்ல நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா சும்மா ஏதாச்சும் சவுண்டு கேட்டுச்சுன்னா காதை இப்படி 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 இப்படியே தட்டிக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா வந்து கையை வந்து இப்படி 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 வந்து ஃபிளாப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை சும்மா வந்து இப்படி கை கிளாப் பண்ணுவாங்க. ஏதாச்சும் ஒரு பிஹேவியரை வந்து அவங்க திரும்ப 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 பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது மாதிரி ஏதாச்சும் ஒரு அப்நார்மலா உங்களுக்கு தெரியுது அப்படின்னா கண்டிப்பா வந்து அது Autism இருக்கலாம். ஸோ இந்த சிம்டம் வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எட்டாவது சிம்டம் இன்டாலரன்ஸ் டு சவுண்ட்ஸ். இல்லை சில குழந்தைங்களுக்கு சவுண்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். அதாவது Autism இருக்கிற குழந்தைங்களுக்கு, பெரும்பாலான குழந்தைங்களுக்கு சவுண்ட் அதிகமாக கேட்டுச்சுன்னா அவங்க வந்து ரொம்ப இரிட்டேபிள் ஆயிடுவாங்க, ரொம்ப வந்து டென்ஷன் ஆயிடுவாங்க, கத்துவாங்க. நீங்க வந்து சவுண்ட் ஏதாச்சும் போட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து காதை முடிப்பாங்க. அவங்களுக்கு அந்த சவுண்டை வந்து அவங்களால டாலரேட் பண்ண முடியாது. இல்லை சில குழந்தைங்களுக்கு வந்து சவுண்டு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சத்தமாக கேட்பாங்க. காதில் வந்து ஹெட்ஃபோன் மாட்டிக்கிட்டோ இல்லை வந்து டிவியில வந்து வால்யூம் வந்து ரொம்ப அதிகமாக கேட்பாங்க. அது மாதிரியும் சில குழந்தைங்களுக்கு இருக்கலாம். ஒன்பதாவது சிம்டம் speech delay. அவங்க வந்து எந்த விஷயத்தையுமே வந்து வாயை திறந்து பேச மாட்டாங்க. உங்க கையை பிடிச்சிதான் கூட்டு போய் எல்லாத்தையும் சைகைகளை வந்து காமிப்பாங்க. இந்த speech delay பத்தி நான் ஏற்கனவே போன வீடியோல பேசியிருக்கேன். அந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஐசோலேட்டட் speech delay அப்படின்னு ஒன்று இருக்கு. அதுல வந்து குழந்தைங்க வந்து இது மாதிரி கையை பிடிச்சிட்டு கூட்டு போய் தான் எல்லாத்தையும் காமிப்பாங்க. கூட பேசுறீங்கன்னா அவங்க சிரிப்பாங்க, பேரை சொல்லி கூப்பிட்டீங்கன்னா திரும்பி பார்ப்பாங்க, ஐ கான்டாக்ட் இருக்கும், மற்ற குழந்தைங்களோட சேர்ந்து விளையாடுவாங்க, எல்லாமே இருக்கும். ஆனா வந்து பேச்சு மட்டும் டிலேவா இருக்கும். அது வந்து ஐசோலேட்டட் speech delay. ஆனா Autism சில்ட்ரனுக்கு நான் ஏற்கனவே சொன்ன எல்லா சிம்டம்ஸும் கூடயும் ஸ்பீச் டிலேவும் வந்து இருக்கும். பத்தாவது சிம்டம் ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க. நீங்க வந்து அவங்கள தொடர்றதை விரும்ப மாட்டாங்க. இப்போ ஒரு குழந்தைன்னா நம்ம தொட்டு பேசுவோம், இல்லை வந்து சப்போஸ் அவங்க ரொம்ப நல்லா பண்ணாங்கன்னா பாராட்டுவோம், ஹக் பண்ணுவோம். ஈவன் வந்து அவங்க அம்மா அப்பா வீட்டில் இருக்க தாத்தா பாட்டி யாருமே வந்து குழந்தை எடுத்து கொஞ்சணும் அப்படின்னு நினைச்சா கூட அவங்க வந்து அதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அவங்கள நீங்க டச் பண்ண போனீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு மாதிரி கூச்ச சுபாவம் இருக்கிற மாதிரி வந்து அவங்க நடந்துப்பாங்க. நீங்க வந்து என்ன பண்ணாலும் அவங்களோட மிங்கிள் ஆகிறதுக்கே வந்து உங்களால முடியாது. யூஸ்வலாக நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட் ஆகுறோம், ஹைஃபைலாம் கொடுக்குறோம் அப்படின்னா ஈவன் அவங்க ஹைஃபை கூட கொடுக்க மாட்டாங்க, ஹேண்ட் ஷேக் பண்ண மாட்டாங்க, அவங்க வந்து டச் பண்றதே அவங்க விரும்ப மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து ஆட்டிசமோட காமன் சிம்டம்ஸ். இதை விட இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிம்டம்ஸ் இருக்கு. ஆட்டிசமோட சிம்டம்ஸ் மட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40-50 சிம்டம்ஸ் இருக்கலாம். பட் நான் சொன்னது அந்த 10 சிம்டம்ஸ் வந்து ரொம்ப காமனாக நிறைய குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய சிம்டம்ஸ். ஸோ இந்த ஸ்லைடை பார்த்துக்கோங்க. இந்த ஸ்லைடில் இருக்கிற 10 சிம்டம்ஸ் வந்து ரொம்ப காமனான சிம்டம்ஸ். இந்த ஸ்லைடை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த சிம்டம்ஸில் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு Autism இருக்கலாம், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் இப்போ சொன்ன சிம்டம்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்க. ஆனால் சில சமயம் வந்து உங்கள் குழந்தைக்கு அந்த சிம்டம்ஸ் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம். என்னன்னா இப்போ நான் சொன்ன சிம்டம்ஸில் வந்து நிறைய சிம்டம்ஸ் வந்து நார்மல் சில்ட்ரனுக்கும் இருக்கும். ஆனால் வந்து அது எப்பயாச்சும் இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ சோஷியல் ஸ்மைல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தை வந்து தூக்கம் வர மாதிரி இருக்கு, இல்லை வந்து அவங்க ரொம்ப டயர்டாக இருக்காங்கன்னா நீங்கள் வந்து என்னதான் இன்ட்ராக்ட் பண்ணாலும் அவங்க சிரிக்க மாட்டாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு குழந்தை கோவமா இருக்கு, இல்லை ஏதாச்சும் வந்து என்ன சொல்றது ஒரு மாதிரி வெறுப்பா அப்படி ஏதாச்சும் நீங்கள் கேட்டாங்க கொடுக்கல அப்படின் போது கோச்சிட்டு போயிட்டாங்கன்னா நீங்கள் என்னதான் பேர் சொல்லி கூப்பிட்டாலும் திரும்ப மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வச்சுட்டு நான் பேர் சொல்லி கூப்பிட்டேன் திரும்ப இல்லை, சோசியல் ஸ்மைல் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உங்கள் குழந்தைக்கு Autism அப்படின்னு நினச்சிடக்கூடாது. எல்லா நேரமும் நான் சொன்ன சிம்டம்ஸ் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அதுதான் வந்து பிரச்சனை. ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இன்கேஸ் வந்து இந்த சிம்டம்ஸ் இருக்கு, உங்களுக்கு வந்து Autism இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு மாதிரி டவுட் இருக்கு அப்படின்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து ரெகுலராக காமிக்கிற பீடியாட்ரிஷன் ஃபர்ஸ்ட் காமிங்க. அவங்க திருப்பி இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த சிம்டம்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணிட்டு டவுட் இருக்கு அப்படின்னா கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட் கிட்ட ரெஃபர் பண்ணுவாங்க. பெரும்பாலான இப்போ பேரண்ட்ஸ் வந்து இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவங்க குழந்தை பேசலை அப்படின்னு வரும்போது நாங்கள் வந்து ஜென்ரலாக இந்த Autism இருக்கான்னு சொல்லி ஜென்ரலாக சில விஷயங்களை வந்து பார்ப்போம். சப்போஸ் எங்களுக்கு டவுட் வருதுன்னா நாங்கள் வந்து கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட்டை பாருங்க அப்படின்னுவோம். ஆனால் நிறைய பேரண்ட்ஸ் வந்து நான் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாலே என் குழந்தைக்கு என்ன பிரச்சனை, அவனுக்கு நம்ம சைக்காட்ரிட்ட காமிக்கணும், அவன் என்ன மென்டலா அப்படிலாம் வந்து சண்டை போடுவாங்க. அப்படி சண்டை போடலைனாலும் மனசுக்குள்ள நினைப்பாங்க. நிறைய பேரண்ட்ஸ் வந்து அதுக்கப்புறம் சைக்காலஜிஸ்ட் கிட்ட போக மாட்டாங்க. இந்த விஷயத்துல பேரண்ட்ஸ் வந்து நீங்க இதை வந்து தப்பா நினைச்சக்கூடாது. கிளினிக்கல் சைக்காலஜி அப்படின்றது அது ஒரு கோர்ஸ். இப்போ எப்படி பீடியாட்ரிஷியன் அப்படின்னா நாங்கள் வந்து குழந்தைங்களை பத்தி படிச்சுட்டு குழந்தைங்களுடைய டிசீஸை பத்தி படிக்கிறோம். அதே மாதிரி கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட் அப்படின்றவங்க வந்து குழந்தையோட மனசை பத்தி படிச்சுட்டு வரவங்க. ஸோ அவங்க தான் வந்து இந்த Autism ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் அப்படின்றதுக்கெல்லாம் வந்து நிறைய வந்து கொஸ்டினர் இருக்கு, நிறைய கேள்விகள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் முக்கால் மணி நேரம் வந்து உட்காந்து உங்ககிட்ட தனியாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, குழந்தைகிட்ட தனியாக அப்சர்வ் பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி தான் குழந்தைக்கு Autism இருக்கா இல்லையான்றதை கன்ஃபார்மாக சொல்ல முடியும். அதுக்கான ட்ரைனிங் வந்து அவங்ககிட்ட தான் இருக்கும். ஸோ கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட் கிட்ட ரெஃபர் பண்ணுறோம், நீங்கள் வந்து போய் பாருங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக போய் பாருங்க. இதில் வந்து நீங்கள் எந்த ஒரு என்ன சொல்றது ஒரு மாதிரி எதுக்காக சைக்காலஜிஸ்ட்லாம் போகணும், அந்த அளவுக்கு என்ன பிரச்சனை அப்படிலாம் வந்து நினைக்க வேணாம். ஸோ கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட்டை போங்க, அவங்க வந்து ஃபர்ஸ்ட்டு எவாலுவேட் பண்ணிட்டு பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீச் டிலேக்கு தான் வந்து ரெஃபர் பண்ணுவோம். ஸோ அவங்க வந்து ஃபுல்லாக எக்ஸாமினேஷன் பண்ணிட்டு இது வந்து speech delay மட்டும்தானா இல்லை ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டரோட சிம்டம் இருக்கா அப்படின்றத அவங்க சொல்லிடுவாங்க. இன்கேஸ் autism spectrum disorder இருக்குது அப்படின்னா உங்க குழந்தைக்கு தெரப்பி தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Autism அப்படின்றது வந்து டிசீஸ் கிடையாது, வியாதி இல்லை. வியாதின்னா தான் நம்ம ஏதாச்சும் மருந்து மாத்திரை கொடுப்போம். சில குழந்தைங்க வந்து ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவா இருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும் அந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டிக்காக அந்த சிம்டம்காக வேணா மாத்திரைகள் கொடுப்போம். மற்றபடி ஜென்ரலா ஆட்டிசம்க்கு எந்த விதமான மருந்தும் கிடையாது. முக்கியமான காரணம் என்னன்னா மூளையில அந்த சோசியல் அண்ட் லாங்குவேஜ் மைல்ஸ்டோன்ஸுக்கான அந்த ஒரு செயல்பாடு வந்து இல்லை, அது கம்மியா இருக்கு. அது மூளை வளர்ச்சி நார்மலா இருக்கும் அந்த குழந்தைங்களுக்கு. ஆனா மூளைக்கு உள்ள இருக்கிற மூளையோட அந்த நரம்பு செல்கள், நியூரான் சொல்லுவோம், அந்த நியூரானுக்கு இடையில இருக்கிற அந்த கனெக்ஷன்ஸ் வந்து அவங்களுக்கு கம்மியா இருக்கும். அந்த கனெக்ஷன்ல இருக்கிற பிரச்சனையினால தான் அவங்களால வந்து சோசியலைஸ் ஆக முடியாது, பேச முடியாது. அப்போ நாம வந்து அந்த மூளைக்கு சொல்லி கொடுக்கணும், தெரப்பி கொடுக்கணும், ஸ்பீச் தெரப்பி கொடுக்கணும், ஆக்குபேஷனல் தெரப்பி கொடுக்கணும். நிறைய டாக்டர்ஸ், அதாவது வந்து பீடியாட்ரிஷியன் மட்டுமே இதை ட்ரீட் பண்ணக்கூடிய வியாதி கிடையாது. குழந்தைங்களோட டாக்டரும் இருக்கணும், கிளினிக்கல் சைக்காலஜிஸ்டும் இருக்கணும், ஸ்பீச் தெரபிஸ்ட் இருக்கணும், ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் இருக்கணும். இது மாதிரி எல்லாரும் சேர்ந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அது வந்து மல்டி டிசிப்ளினரி அப்ரோச் அப்படின்னு சொல்லுவோம். அப்பதான் அந்த குழந்தையோட எதிர்காலம் நல்லா இருக்கும். அட்லாஸ்ட் வந்து நம்மளுடைய மெயின் கோல் என்ன அப்படின்னா, குழந்தைக்கு Autism அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டா எந்த அளவுக்கு அந்த குழந்தைய வந்து நம்மளால நார்மலுக்கு பக்கத்துல கொண்டு வர முடியும். ஏன்னா குழந்தையால நார்மல் ஆகவே முடியாது, அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ரேரா மைல்டு Autism ஒரு 5% அது மாதிரி தான் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவங்க நார்மல் கொண்டு வந்துடலாம். அதுவும் வந்து நீங்க தெரப்பி சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு 1.5 வயசுலேயே நீங்க கண்டுபிடிச்சி ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து பக்காவா இருக்கும். 3 வயசு 4 வயசு ஆயிடுச்சு, இன்னமும் வந்து நீங்க ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாம தான் இருக்கீங்க, டாக்டர் வந்து ஒரு டாக்டர் Autism சொல்லிட்டாரு, நீங்க வந்து அந்த டயக்னோசிஸ் வந்து அக்செப்ட் பண்றதுக்கு மனசு இல்லை, இன்னொரு டாக்டர்கிட்ட போறீங்க, இன்னொரு டாக்டர்கிட்ட போறீங்க, அப்புறம் சித்தா ஆயுர்வேதான்னு போறீங்க, அங்கங்கன்னு போய் சுத்திட்டு கடைசியில வந்து எங்கேயுமே தெரப்பியை ஸ்டார்ட் பண்ணாம டேரெக்டா 5 வயசுல ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட்ல எந்த யூஸும் கிடையாது. அவங்களால வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து லீட் பண்ண முடியாது. ஸோ குழந்தையோட எதிர்காலத்துக்காக நீங்கள் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் சீக்கிரமாக தான் தெரப்பி ஸ்டார்ட் பண்ணணும். Autism சரி பண்ணுறதுக்குன்னு எந்த மாத்திரை கிடையாது. ஃபர்ஸ்ட் அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. முதல்ல வந்து நான் சொன்ன அந்த 10 சிம்டம்ஸ் இருக்கான்னு பாருங்க. சிம்டம்ஸ்ல ஏதாச்சும் ஒரு 2-3 இருக்கு, டவுட் இருக்குன்னா பீடியாட்ரிஷனையோ இல்லை கிளினிக்கல் சைக்காலஜிஸ்டையோ கன்சல்ட் பண்ணுங்க. Autism தானான்றதை கன்ஃபார்ம் பண்ணுங்க. அப்படி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் வந்து சீக்கிரம் ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து ரிசல்ட் வந்து நல்லா இருக்கும். இப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 1 hour இல்லை வந்து சாயந்தரம் ஒரு 1 hour தான் வந்து நீங்கள் தெரப்பி செஷன் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி இருக்கும். மற்ற நேரம் எல்லாத்துலேயும் அங்கே தெரப்பியில் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோவில் நான் வந்து ஆட்டிசம்க்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுன்றதை பற்றி நான் பேச போகிறது இல்லை. ஏன்னா அது வந்து 4-5 பேர் சேர்ந்து பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட். நான் ஒரு பீடியாட்ரிஷியன் மட்டுமே வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் சொல்ல முடியாது. பட் நீங்கள் வந்து தெரப்பி போகிறீங்க அப்படின்னா அங்கே என்ன ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை நீங்கள் வீட்டில் வந்து ஃபாலோ பண்ணுங்க. வீட்டில் வந்து 4 மணி நேரம் 5 மணி நேரம் நீங்கள் வந்து அந்த ட்ரைனிங் கொடுங்க. அதாவது அவங்களுடைய மூளையை நீங்க எந்த அளவுக்கு ட்ரைனிங் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை வந்து எதிர்காலத்துல நல்லா இருக்கும். அவங்க வேலையை அவங்களே செஞ்சுப்பாங்க. அவங்களுக்கு ஓரளவுக்கு படிப்பு வரும், ஓரளவுக்கு வந்து நல்லா வந்து அவங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியும், வேலைக்கு போக முடியும், எல்லாமே பண்ண முடியும். ஆனா வந்து அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது சீக்கிரமா தெரப்பியை ஸ்டார்ட் பண்ணணும், தெரப்பியை ரெகுலரா கண்டினியூ பண்ணணும், எந்த நேரத்துலையும் வந்து விட்டுடக்கூடாது. Autism அப்படின்றது வந்து மென்டல் ரிட்டார்டேஷன் கிடையாது. மென்டல் ரிட்டார்டேஷன் அப்படின்றது வந்து மூளை வளர்ச்சியே கம்மியா இருக்கிற குழந்தை கிடையாது. அந்த குழந்தைக்கு மூளை வளர்ச்சி நார்மலா இருக்கும், ஆனா மூளையோட செயல்திறன் மட்டும்தான் கம்மியா இருக்கும். நீங்க அந்த மூளைக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த குழந்தையால ஒரு நல்ல எதிர்காலத்தை வாழ முடியும். ஸோ பேரண்ட்ஸ் தயவு செய்து சொல்றேன், உங்க குழந்தைக்கு நான் சொன்ன சிம்டம்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் வந்து Autism தானு கன்ஃபார்ம் பண்ணுங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ட்ரீட்மெண்ட் உடனே ஸ்டார்ட் பண்ணுங்க. தெரப்பி கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. குழந்தை வந்து நியர் நார்மல் லைஃப்பை வந்து அவங்க அச்சீவ் பண்ண முடியும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் இந்த அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.